அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா காலங்காலமாக பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா முப்பாட்டா காலத்துல பார்த்தீங்கன்னா இது பள்ளம் எடுத்து கீழே பார்த்தீங்கன்னா மூணு அடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பள்ளம் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு பானை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்போம். அது பார்த்தீங்கன்னா இது எப்படி சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நேராக பார்த்தீங்கன்னா பள்ளம் எடுத்துருக்கோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ இந்த மண்ணு பார்த்தீங்கன்னா அள்ளிட்டு போயிட்டு ஒரு இடத்துல கொட்டுவாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லிட்டு வீடியோ கடைசியாக சொல்கிறேன். அது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அங்கே தான் கொட்டுவோம். ஆனால் அள்ளி கொட்டினா கரெக்டாக அள்ளிட்டு வந்து ஒரு இடத்துல கொட்டி அங்கே ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூலா பூ, ஓனாங்குடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவோம். கொட்டி விடு, விடு, விடு. நான் வீடியோ சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்து உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு கடப்பாறையை போட்டுட்டு பார்க்கறது பாருங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி பார்த்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு கிளம்புது. ஓ போயிட்டு பூ பெரிய டைம் ஆகுது பாரு. எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா சூரியன் பொங்கல் பார்த்தீங்கன்னா காலையிலே வச்சுட்டு சாமி கும்பிட்டுவாங்க. நாங்கள் பாரம்பரிய முறையில் பார்த்தீங்கன்னா மூணு பானையை, அதுவும் பார்த்தீங்கன்னா வெங்காய தலையில தான் வைப்போம். அந்த வெங்காய தலையில போய் பொங்கல் சொல்லிட்டு வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்கலாம் வாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா. பாருங்க, எங்க அப்பா தான் பல்ல எடுத்துட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா பல்ல எடுத்து முடிச்சாயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பானை வைக்கிறதுக்கான இடம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பானை வைக்கிறதுக்காக கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கணும். ஏன்னா அது வந்து நம்ம வருஷம் வருஷமாக எடுத்துக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஹீட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கட்டம் அப்படியே இருக்கும். நம்ம கடப்பாரில் குத்துனாதான் அது பார்த்தீங்கன்னா உடைய ஆரம்பிச்சிடும். அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தைப்பொங்கல் அன்னைக்கு சூரியன் பொங்கல் வைக்காத இந்த மாதிரி பெரும்பொங்கல் வச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எந்தெந்த ஊர்லேருந்து பாருங்க சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் யார் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பொங்க பானை வைக்கிறதுக்கான லொக்கேஷன் எங்கள் அப்பா கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. பாருங்க எந்த அளவுக்கு மெதுவாக எடுத்துட்டு இருக்காரு பாருங்க. ஏன்னா டப்புன்னு நம்ம குத்திட்டா பெருசாகிடும். வெறும் வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நம்ம அடுப்பும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பானை கரெக்டாக உட்காராது. இந்த மண்ணை வாரிட்டு போயிட்டு ஒரு மலை மாதிரி வச்சு அந்த மலையில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு ஆவாரம் பூலாம் போடுவாங்க. இதுதான் பாரம்பரிய முறையில் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரியத்தை விட்டுட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பானையை வச்சு பொங்கல் கும்பிட்டுட்டு விட்டுறாங்க.
ஊருக்கெல்லாம் சோறு போட விவசாயம் நடக்குது. இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பானை வைக்கிறதுக்கான லொக்கேஷன் அப்படியே கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது பானை வைக்கிறதுக்கான லொக்கேஷன் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இது ஒரு ரொம்ப சவாலான ஒரு விஷயம்தான். ஏன்னா இது அ- அவ்வளோ அக்யூரேட்டாக நம்ம கரெக்டாக எடுத்தால் தான் கரெக்டாக வரும். கொஞ்சம் எடுக்க முடுக்காக போட்டாலும் இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மாறிடுச்சுன்னா பெருசாகிடும், பானை சரியாக உட்காராது. என் தங்கச்சி பாருங்க, ஒரு ஏர் கடைப்பாதையை பிடிச்சிட்டு பூ பறி கிளம்பிச்சு பாருங்க. அடுத்தது மூணாவது பானை வைக்கிறதுக்கான லொக்கேஷன் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மூணாவது பொங்க பானை வைக்கிறதுக்கான லொக்கேஷனை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வெறும் வைக்கிறதுக்கான இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண் இருக்கும். அந்த மண் ஒட்டு மொத்தமாக வாரிட்டு நம்முடைய தைப்பொங்கல் திருநாளை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பொங்கல் சொல்லுவாங்க. அம்மன் பானை, பக்க பானை, பெரும்பானை, மூணு பானை வைப்போம். இந்த மூணு பானையில் பார்த்தீங்கன்னா எது ஃபர்ஸ்ட் வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பொங்கல் வைக்கும் போது சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எது ஃபர்ஸ்ட் வரும்னு சொல்லிட்டு மறக்காம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே கடைசியாக தெரிஞ்சுக்கிங்க அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக கம்ப்ளீட்டாக மூணு பானைக்கான லொக்கேஷனை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது இப்போது பொட்டு போட்டுட்டு நம்முடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிற பானைக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கொம்பு போட கயிறு ஒவ்வொரு பானைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு பானைக்கு கட்டணும். செங்கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது செங்கல் வச்சிருக்கிறோம். ஒன்பது கரெக்டாக அந்த மூணு பானைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது செங்கல். கூட பார்த்தீங்கன்னா கூட தவிடு கீழே போட்டிருக்கோம். ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஈரம் அந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அந்த பள்ளம் எடுத்திருக்கோம். ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் நம்ம பொங்கல் கொண்டாடுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தை திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான முறையில் நாங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளம் எடுத்தாச்சு. பள்ளம் எடுத்துட்டு சுற்றி கோலம் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துலேருந்து மார்கழி ஒன்றுலேருந்து தை ஒன்று வரலையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் சாணத்தை பிடிச்சி அதில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பூ அதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வீட்லேயும் கோலம் போட்டு பூ வச்சுட்டே வருவாங்க. அந்த சாணியை ஒன்றை தான் எடுத்து பார்த்தீங்கன்னா காய வச்சு சோத்துல ஒட்டி வச்சிருப்பாங்க. அதை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா உள்ள அந்த சாணத்தை ஒவ்வொரு உண்டைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பானைக்கும் ஒவ்வொரு உண்டை வச்சு அதில் பார்த்தீங்கன்னா கற்பூரம் வச்சு அதில் தான் கற்பூரம் ஏற்றுவாங்க.
பொங்கல் வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா என்னுடைய பாட்டி பார்த்தீங்கன்னா தண்ணி அளந்து ஊற்றிட்டு இருக்காங்க. பெரியவங்க அந்த காலத்தில் சும்மா சொன்னாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி தண்ணி பார்த்தீங்கன்னா அளந்து பொங்க பானைக்கு பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பானையிலையும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில்வர் யானத்தில் வைப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான முறையில் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறாங்க. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா இப்போ கற்பூரம் ஏற்றி பொங்கல் வழிபாடை சிறப்பாக ஆரம்பிச்சிருக்காரு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
ஓ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா,
பொங்கலோ பொங்கல்,
ஓ பொங்கல், ஓ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா, பொங்கலோ பொங்கல்,
கோவிந்தா கோவிந்தா, ஓ பொங்கல், ஓ பொங்கல், தை பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், தை பொங்கல், கோவிந்தா கோவிந்தா, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், தை பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா, ஓ பொங்கல், ஓ பொங்கல், தை பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஐயா பார்த்தீங்கன்னா மூணு பானைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல கற்பூரம் வச்சு ஒரு வழியா பார்த்தீங்கன்னா பொங்கல் வழிபாடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு பானைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருக்கு. நான் பொங்கல் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கீழே அழகாக என்னுடைய பூந்தோட்டத்தில் கனகாமரம் செடி பிடுங்கி போட்டிருந்தோம். அந்த காஞ்ச குச்சி தான் எடுத்துகிட்டு வந்து கீழே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே தேக்கு வச்சு நம்மளுடைய தைப்பொங்கலை சிறப்பாக ஆரம்பிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பானையாக பெருமானை எடுத்து எங்கள் அப்பா வச்சிட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பானைக்கு பேர் பார்த்தீங்கன்னா பக்கப்பானை. அதுக்கு என்ன காரணம் சொல்லிட்டு நான் பொங்கல் வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பானை அம்மன் பானைன்னு சொல்லுவாங்க. பக்க பானை வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அம்மன் பானை, அதாவது பூங்காவனத்தம்மன் குலதெய்வம், அதுக்கு ஒரு பானை. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு பானை.
மீன் கூட்டு தான் பச்சா இருக்கும். எப்பயுமே உங்க வீட்டு தான் பச்சா இருக்கும்.
ஏய், நேரம் நல்லா இல்லையேண்டா.
ஆளுக்கு ஒரு பானை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஒரு பானை, எனக்கு ஒரு பானை, எங்கள் அண்ணனுக்கு ஒரு பானை. இந்த மூணு பானையில யாருக்கு ஃபர்ஸ்ட் வருதுன்னு பார்க்கலாம். அம்மன் பானை பார்த்தீங்கன்னா டக்குன்னு தீ பிடிச்சிக்கிச்சு. நான் வைக்கிறது பார்த்தீங்கன்னா பக்க பானை வச்சுட்டு இருக்கேன். எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா பெருமானை வச்சுட்டு இருக்காரு. இது மூணுல எது ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம்.
வேறு உடச்சு வை.
போன டைம் வச்சு கொட்டாங்குச்சி அது இது அந்த பழக்கம் தான். அந்த பழக்கம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே வருஷத்துக்கு ஒரு முறை தான். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை இருந்தாலும் பாரம்பரியமான முறையில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வாசலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி பள்ளம் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா மூணு பானை, ஒவ்வொரு பானைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேர் இருக்குது.
கண்ணுல
ஃபஸ்ட்டு பானை பார்த்தீங்கன்னா பெருமானைன்னு சொல்லுவாங்க. சென்டரில் இருக்கிறது பக்க பானை, மூணாவது அம்மன் பானை. அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் விவசாய இந்த தை திருநாள் யாருக்காக கொண்டாடப்படுது? மெயினாக விவசாயிங்க தான் கொண்டாடுறாங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இது மூணு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்முடைய வயலில் நெல் விதைச்சி அது பார்த்தீங்கன்னா நெல் நாற்று பிடுங்கி நட்டு அறுவடை செஞ்சு அந்த நெல்லை ரைஸ் மில்லுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பச்சை அரிசியாக குத்தி எடுத்துகிட்டு வந்து அதை தான் நம்முடைய பாரம்பரிய முறையில் வீட்டில் பொங்கல் வைப்போம். ஒரு வழியாக பிடிச்சிக்கிச்சு தீ. அம்மன் பானைக்கு வை, அப்புறம் அம்மன் கோச்சிக்கு போறாரு. எது ஐஸ் எல்லாம் கிடையாது. இந்த வாட்டி பானையை மாற்றி ஆச்சு எல்லாருக்கும். எந்த பக்க பானை, எந்த எந்த பக்க பானை, எங்க அப்பா பெரும்பானை, எங்க அண்ணன் அம்மன் பானை.
வராம ஜாக்கிரதை வர மத்தியில என் பானைக்கு என் பானைக்கு வர மத்தியில ஐயா சின்ன இருந்தாலும் சின்ன பானை.
இல்ல இல்ல இல்ல, ஏய் நான் நல்லவா, எனக்கு இந்த பானை, பெரியவன் உனக்கு இந்த பானை, தங்கச்சிக்கு இந்த பானை, தங்கச்சி பூ பறிக்க போய்க்குது. அப்ப யாரு பக்க பானை வந்து இந்த பானை பாத்தீங்கன்னா என் தங்கச்சி பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பூ வச்சுட்டு இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க அப்பா இல்ல எங்க அம்மா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி வந்து அதுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுல யாருக்கு ஃபர்ஸ்ட் வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. அம்மன் பானைக்கு வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா சொல்கிறாங்க என்னுடைய பானையில சப்போர்ட் பண்ணாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி பானை எங்கள் அப்பா வந்து வைக்கிறாங்க. எங்கள் அப்பா சொல்கிறாருன்னா ரெண்டு பேர் பானை நான் வச்சுட்டேன், இந்த பானைக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, கண்ணில் ஐடியா ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா உலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெருமானைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி போட்டுருக்காங்க. அந்த காலத்தில் பெரியவங்க சும்மா சொல்லியிருக்காங்க, ஆற்றுல போட்டாலும் ஆழ்ந்து போடணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி பாரம்பரிய முறையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அறுபடியை வச்சு பார்த்தீங்கன்னா பொங்கப்பானைக்கு அரிசி அளந்து போட்டுருக்காங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பக்கப்பானை, அந்த பக்கப்பானைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கப்பானைக்கு எதுக்கு தெரியுமா பக்கப்பானை பேர் வந்தது? இப்போ பார்த்தீங்கன்னா பெருமானைக்கு தீ வைப்பீங்க, அம்மா பானைக்கு தீ தீ வைப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இருக்கிறதால தீ ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஈவனாக வரும். இதில் நீங்கள் தீ கம்மியாக வச்சாலும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரக்கூடிய பொங்க பானை எதுன்னு பார்த்தீங்கன்னா பக்க பானை தான் வரும். வீடியோவில் நீங்கள் பாருங்க, சொல்றது உண்மையாக பொய்யா சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இந்த தைப்பொங்கல்லையே ஒரு சிறப்பான ஒரு காட்சினா இந்த மூணு பானையும் பார்த்தீங்கன்னா சென்டரில் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கு பேர் தான் பக்க பானை. மூணாவதாக பார்த்தீங்கன்னா அம்மன் பானை. இது குலதெய்வத்துக்காக வைக்கிற பானை. அதனால எங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி போட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் விவசாயம் செஞ்சு மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெல் நட்டுருந்தோம். அது அறுவடை முடிஞ்சது. அறுவடை முடிஞ்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு ரைஸ் மில்லில் அரிசி குத்திட்டு வந்து அதை அதில் இருக்கிற கல் எல்லாத்தையும் நீக்கி அதை க்ளீனாக சரி செஞ்சு அந்த அரிசி தான் இன்னைக்கு நாங்கள் பாரம்பரிய முறையில் இந்த தை திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். வாங்க, இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்துடும். துணி பத்து ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு முடிச்சாச்சு. அரிசி போட்டு உடனே பார்த்தீங்கன்னா அடியில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக துவை விட்டு மூடணும். அம்மா தண்ணி மூட்டோம்மா, மேலே தண்ணி ஊற்றுவோம். தண்ணி மூடணும்மா, தண்ணி மூடணும். பொங்கல் மேலே ஊற்றிக்கலாம். பெருமான துவையாச்சு. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா பக்கப்பானை அடி பிடிக்க நினைக்கிறேன். ம் அம்மம்பானை மூணாவதாக.
மணிகண்டமான தான் வரும். நீ எந்த
அம்மா எந்த பக்கப்பானை, பெரிய எந்த பெரிய பானை, தங்கச்சி இது அம்மன் பானை. இதுல எது எதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க.
இன்னும் கால் மணி நேரத்துல போக வரல பாத்து.
பொங்கல் தண்ணி. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ கோவிந்தா. ஏய், ஃபுல்லா ஏத்து, ஃபுல்லா ஏத்து, ஃபுல்லா ஏத்து, ஃபுல்லா ஏத்து.
எடுக்க போறதா?
ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்கு சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெருமானை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பக்க பானை, மூணாவதா பார்த்தீங்கன்னா அம்மா பானை. எதுக்கு நான் ஒரு பானைக்கு ஒரு பேர் சொன்னேன். இதை பார்த்தீங்கன்னா இது பக்க பானை. பக்க பானை பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்துருச்சு. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா பெரிய மா பெரிய பானை பார்த்தீங்கன்னா அம்மன் பானை. ரெண்டு பானையும் வைக்கிற தீ பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இந்த பக்க பானைக்கு வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர்றது இந்த பக்க பானை தான். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா. பக்க பானை தான் ஃபர்ஸ்ட். இன்னும் ரெண்டு பானை வெயிட்டிங்ல இருக்கு. இதுல எது ஃபர்ஸ்ட் வரும்னு தெரியல.
இது சின்ன பானை தான் வரும்.
எங்க அம்மா சொல்லிக்கிறாங்க இந்த அம்மன் பானை தான் ரெண்டாவது சொல்லிட்டு பார்க்கலாம் எது ஃபர்ஸ்ட் வருதுன்னு சொல்லிட்டு. ஏம்மா தீ கொதிக்கிறதுக்கா?
பசங்க வருது.
அதுக்கு ஏன் தீ கொதிக்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம்?
குறைச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
ஃபுல்லாக பொங்க வருமா? அப்போ தெரியும். மணியே பெரிய பானை ஃபுல்லாக பொங்க விட்டுடு, சூப்பராக இருக்கும். சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா பக்க பானை என்னுடைய பானை தான் ஃபர்ஸ்ட்டு. என்னம்மா அடிக்கிற? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா. இங்க வந்து சொல்ல கோமணியா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
போயிண்டா
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
வரா என்னன்னு தெரியல.
பானை வருதா?
வரும்.
இது நான் பாக்குறேன் வருதான்னு.
பார்க்க தேவையில்ல, வந்துடும்.
அது வருமா இது வருமா?
ஆ தான் வரும்.
ஏய் தீ ஏத்து முடியா, எது ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம்.
ஆ என்ன பண்ற? இருங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா. ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா பார்த்தீங்கன்னா அம்மன் பானை வர சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதுக்காக பார்த்தீங்கன்னா உட்காந்து எப்போ வெளியே வரணும்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் வர மாட்டேங்குது. வா சித்தப்பா, வா வா, கொஞ்சம் உங்களுடைய ஃபேஸ் என்னுடைய கேமரால காட்டணும்.
அப்புறம் கேட்டு போட்டாலே இது.
இங்க வந்து நில்லு. வா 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 சித்தப்பா, அந்த பக்கம் இங்க வந்து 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 நில்லு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய சித்தப்பா பெங்களூர் சாரி சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் பொங்கல் வைக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கிறாரு.
தேவ தேவாங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா. அங்க பாரு கேமரா பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஆமா, லைவ் இது போயிட்டு இருக்கு, வீடியோ, லாங் வீடியோ.
இந்தா கயிறு கயிறு.
நடக்குதா?
ஆ புடிச்சு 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 புடிச்சுக்கோ. தீ அடிக்கும். கயிறு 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 பிடிப்பா. இது பாத்துப்பா. கையில பிடி. அது அதை இறுக்கி பிடிச்சிக்கிச்சு.
வா வா, அங்க பாரு அண்ணன் பாரு, அப்புறம் அண்ணன் பாரு, அப்புறம் இதோ பாரு, அங்க பாரு, பாக்கெட்.
பாய் கட்டு பாய் கட்டு பாய் கட்டு. அப்பா பாய் கட்டு பாய் கட்டு பாய் பாய் கட்டு.
ஏய், உன்னதானே பாக்கெட்.
சரி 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 சரி, ஒண்ணு இல்லை ஒண்ணு ஒண்ணு.
சொல்லு
போயிட்டுக்கிறாங்க. யாரும் தெரியல.
கட் கட் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எங்க அம்மா பார்த்தீங்கன்னா அம்மன் பானை சொன்னாங்க. அந்த அம்மன் பானை தான் பொங்கல் வந்துட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், கோவிந்தா கோவிந்தா. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எங்க தங்கச்சி பானை வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து பொங்கல் போக போகுது.
பொங்கல் கோவிந்தா கோவிந்தா
இரு நல்லா பொங்கல் வேண்டாம். பாருங்க, என் தங்கச்சி ஒரு பூ வச்சுட்டு அது பானை வந்த உடனே வந்து நின்றுச்சு. இந்த பக்கம் வந்துரு, இந்த பக்கம் வந்துரு. தெரு பக்கம் தெரியா? பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் பொங்கல் கோவிந்தா கோவிந்தா
பெருமாள் பெருமாள் பெருமாள்
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
உலோ பொங்கல்,
பொங்கலே பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்
உலோ பொங்கல்,
பொங்கலே பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயா பெருமானையும் பார்த்தீங்கன்னா கடைசியாக பொங்கல் வச்சு அந்த பெருமானை பாருங்க, ஃபுல்லாக பொங்க விடுறோம்.
போடு போடு
எந்த அளவுக்கு அருமையாக வரும். நல்லா மூணுமே பொங்க விட்டு ஒரே டைம் எடுங்க. பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்,
போடு போடு போடு.
போட்டோ எடுத்த போட.
கோவிந்தா கோவிந்தா.
ஏய்
ஏன் சொல்லு தப்பு, ஏன் சொல்லுடா போட இருப்போம்.
ஏய், அதிலே சைடுல எடுத்துட்டு வரோம். அதே சைடுல எடுத்துட்டு சொல்றது கல்றா.
அது இருமா இருமா. சாமி வரியா?
வரேன். யாரா பிரிக்கிற அடிப்பாங்க.
நல்லா ஃபுல்லாக பொங்க விடு.
உள்ள வரதா?
ஃப்ரெண்ட்ஸ், ஒரே பார்த்தீங்கன்னா மூணு பானையும் பொங்கல் வந்துருச்சு. அடுத்த அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவோம். அப்படியே பாரு, ரோஸ் லைட்டாக அவ்வளோ ஐட்டம் தெரிய மாட்டேங்குது.
கிளம்பு.
அதே பாரு மணி.
ஓகே அரே கமான் பாருங்க. தலை விடு தலை விடு, அடி பிடிச்சிக்க பாரு. டக்கு டக்குன்னு ஆ பாருங்க. மா நீயும் பாருமாங்க. தலை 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 அவ்வளோதான், பொங்கல் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் இறக்க வேண்டியதுதான் அடுத்து. நல்லா தலை நல்லா தலை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா பாருங்க, நல்லா பொங்கல் கொச்சி அழகாக வந்துருச்சு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெந்துடும், உடனே இறக்கலாம்.
போட மாட்டேன்னா வச்ச வச்சுதான் போட முடியும்.
இதுதான் பொங்கல் எல்லாம் முடிஞ்சது. அடுத்தது படையில போட்டு சாமியை கும்பிட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எல்லாரும் பொங்கல் வச்சு முடிச்சாச்சு, சாமி கும்பிடலாம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
ஒரு பாளையம் வைக்கணுமா? மலைக்கு பள்ளியம் போடல, பழைய வத்து போட வச்சுக்கிறீங்களா? மலைக்கு வைக்கணும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தோ.
ஒரு சேத்துல உடிச்சிடணும், இன்னும் ஒத்த உரிக்கணும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்த.
பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
பொங்கல், பொங்கல், கோவிந்தா. சுமார் ஆறு வை.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
வர கும்பிட்றேன் வந்து.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கோவிந்தா கோவிந்தோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ Pongal பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தோ.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தோ.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தோ.
அது உள்ள கட்டி விட பானைங்களா? அப்படியே விடு.
பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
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 பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
தண்ணி கொண்டு போ, நீர் விளையாட்டு வா.
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
தண்ணி நீர் விளையாட்டு வா. அது எடுத்து இப்படியா இப்போ கூடாதா? நீர் விளையாடு. தண்ணி எடுத்துமோ இங்கே நீர் விளையாட்டு, இங்கே வேலை ஆகிட்டு, இங்கே வேலை ஆகிட்டு, அங்கே வேலை ஆகிட்டு, அங்கே வேலை ஆகிட்டு வா.
கையில் எடுத்துக்கோ.
கையில் எடுத்துமோ.
உள்ள உள்ள விட்டுட்டு வா. நீர் வாய்க்கா.
இங்கே பானைக்கு வேலை சேர்ந்து அங்கே போய் அடிச்சு இங்கே வா, பானைக்கு வா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கோவிந்தா கோவிந்தா. அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். Next video coming soon. Thank you for வாட்சிங். அடுத்து சந்திப்போம் விவசாய பெருமக்களை. பை.